இலங்கை நாடாளுமன்றத்தில் ஒவ்வொரு நாளும் அந்த நாடாளுமன்றம் கூடுகின்ற பொழுதெல்லாம் பல அதிர்வுகள் நடைபெறுவது வாடிக்கையாகவே இருக்கின்றது. ஒன்று, தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு பேசுவதற்கு நேரம் ஒதுக்கப்படுவதில்லை. அப்படி பேசுவதாக இருந்தாலும் தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என்ன பேசுகிறார்கள் என்பதை மையப்படுத்தி அவர்கள் மீது வேறு ஏதாவது கோணத்தில் அவர்களை திசை திருப்பி வேறொரு பிரச்சனைகளில் அவர்களை மாட்ட வைப்பதற்கான முயற்சிகளை எடுத்து விடலாமா என்று ஆட்சியாளர்கள் கனவு கண்டு கொண்டிருக்கக்கூடிய களங்களை நாம் தொடர்ச்சியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். தற்பொழுது வைத்தியர் அர்ஜுனா அவர்களை மையப்படுத்திய ஒரு விடயத்தில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் தன்னுடைய உணர்வுபூர்வமான கருத்துக்களை பதிவிட்டிருக்கக்கூடிய விடயம் உண்மையிலே பாராட்டுக்குரியது என்பதை நாம் இங்கு பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கின்றன. வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் நாடாளுமன்றத்தில் பதிவு செய்யக்கூடிய கருத்துகள் அது நாடாளுமன்றத்தை மையப்படுத்தியதோ நகர்வுகளாகத்தான் இருக்கும். காரணம், நாடாளுமன்றத்தில் எந்த விதமான வார்த்தைகளையும், அதாவது ஒருவர் காயப்படுத்தாத அளவிற்கு மக்கள் சார்ந்த எந்த விதமான வார்த்தைகளையும் பேசுவதற்கு நாடாளுமன்ற உறுப்பினருக்கு அனுமதி இருக்கிறது. எனவேதான் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தங்கள் தொகுதி சார்ந்த பகுதிகளில் தங்களுடைய பகுதிகளில் நடைபெறக்கூடிய மக்களுக்கு விரோதமான செயல்பாடுகளை நாடாளுமன்றத்தில் சுட்டிக்காட்டி அதற்கு ஒரு தீர்வை பெற்றுக்கொள்வதற்கான களத்தை எடுப்பார்கள். ஆனால் நாடாளுமன்றத்தில் பேசிய ஒரு விடயத்தை மையப்படுத்தி வைத்தியர் அர்ஜுனாவுக்கு புலனாய்வுத்துறை விசாரணையை கொண்டு வந்திருக்கிறது என்கின்ற விடயமும், அந்த விசாரணையை மையப்படுத்தி வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய காணொலிகளை எல்லாம் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் முன்னூற்றி ஐம்பத்தி மூணு கண்டெய்னர்களை மையப்படுத்திய செய்தியை நாடாளுமன்றத்தில் குறிப்பிட்டிருந்தார். அந்த செய்தி ஊடகங்களுக்கு எப்படி தெரிந்தது என்கின்ற அடிப்படையில் வைத்தியர் அர்ஜுனா மீது புலனாய்வுத்துறை ஒரு விசாரணையை முன்னெடுக்கிறது. எதற்காக இந்த விசாரணை என்று வைத்தியர் அர்ஜுனா கேட்ட பொழுது, நீங்கள் சொன்ன விடயத்தை பத்திரிகைகளுக்கும் நீங்கள் கொடுத்திருக்கிறீர்கள், எனவே உங்கள் மீது நாங்கள் நடவடிக்கை, அது ஒரு விசாரணை என்கின்ற நடவடிக்கை எடுக்க வேண்டியதிருக்கிறது என்று புலனாய்வுத்துறை அறிவித்திருந்தது. வைத்தியர் இதற்கு எதிர்ப்புகளை தெரிவித்திருந்தார். அதற்கு பின்னர் வைத்தியர் அவர்கள் அந்த விசாரணைக்கு சென்றிருந்தார். மீண்டும் அந்த விசாரணைகள் முடுக்கிவிட்டப்பட்டதும் வைத்தியர் அர்ஜுனாவை ஒரு திட்டமிட்டு ஓரங்கட்டக்கூடிய நிகழ்வுகளை எடுப்பதற்கு வேகம் கட்டியதாகவும் செய்திகள் பரவலாக பேசப்பட்டதுண்டு. அதுபோல வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் நாடாளுமன்றத்தில் பேசாத ஒரு கருத்தை வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் பேசினார் என்கின்ற அடிப்படையில் அவர் நாடாளுமன்றத்தில் ஒரு குறிப்பிட்ட நாட்கள் பேசக்கூடாது என்கின்ற ஒரு நிலைப்பாட்டை சபாநாயகர் உருவாக்குவதற்கான முயற்சிகளை எடுத்தார் என்கின்ற குற்றச்சாட்டுகள் வைக்கப்படுகின்றன.
இந்த குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்ட பொழுது வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் தனக்கு ஆதரவாக யாரும் பேச மாட்டார்களா என்கின்ற நினைப்பு அவருடைய மனதில் இருந்திருக்கக்கூடும். காரணம், தான் சார்ந்த பல விடயங்களை தனித்து நின்று போராடி கொண்டு இருக்கக்கூடிய வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் தன் மீது சொல்லாத ஒரு பழியை கையில் எடுத்துக்கொண்டு தன் மீது ஒரு விசாரணை அல்லது தன் மீது ஒரு தண்டனை என்கின்ற அடிப்படையில் இந்த நாடாளுமன்றம் செல்கிறது என்றால் ஒட்டுமொத்தமாக இந்த நாடாளுமன்றத்தில் நான் பேசிவிடக்கூடாது, மக்கள் பிரச்சனைகளை நான் முன்னெடுத்து வைத்துவிடக்கூடாது என்பதை முதன்மைப்படுத்தி கொண்டு இந்த ஆட்சியாளர்கள் இதுபோன்ற விடயங்களை முன்னிலைப்படுத்துகிறார்கள் என்கின்ற மனக்குமுறல் வைத்தியர் அர்ஜுனாவுக்கு இருந்திருக்க வேண்டும். எனவேதான் அவர் இப்பொழுது நாம் செய்யாத தவறுக்காக பேசிக்கொண்டிருக்கிறார்களே என்கின்ற எண்ணத்தோடு இருந்த பொழுது கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் எழும்பி வைத்தியர் அர்ஜுனாவிற்காக தன்னுடைய கருத்துக்களை பதிவிடுகின்றார். அவர் பதிவிடுகின்ற கருத்துக்கள் இதுதான். வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் இந்த அவையில் பேசாத வார்த்தைகளை பேசியதாக நான்கு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சொல்லிய கருத்துக்களை மட்டும் உள்வாங்கிக் கொண்டு வைத்தியர் அர்ஜுனாவிற்கு எதிரான நடவடிக்கைகளை எடுப்பதற்கு இந்த நாடாளுமன்றம் முனைப்பு காட்டுகிறது என்றால் அது பைத்தியக்காரத்தனமாக இருக்கிறது. வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் எந்த சூழலிலும் அதுபோன்ற எந்த கருத்துகளையும் இந்த நாடாளுமன்றத்தில் பதிவு செய்யவில்லை என்பதற்கு நான் ஆதாரமாக இருக்கிறேன். தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்களை ஒட்டுமொத்தமாக நீங்கள் எப்பொழுதும் புறந்தள்ளுவதும் அவர்கள் மீது நீங்கள் நடவடிக்கை என்கின்ற போர்வையில் அவர்களை பேசுவதற்கு அனுமதிக்காமல் தடுப்பதும் தொடர்ச்சியாக நடைபெற்று கொண்டு இருக்கிறது. இதற்கு மேலும் இதை பார்த்து கொண்டு சும்மா இருக்க முடியாது என்று கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் வைத்தியர் அர்ஜுனா அவர்களுக்காக பேசியிருக்கக்கூடிய அந்த விடயம் அரசியல் களத்திலே ஒரு பெரும் பரபரப்பை உருவாக்கி இருக்கிறது என்பதாகத்தான் நாம் உணர முடிகின்றது. காரணம், வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் கூட இது சார்ந்த ஒரு காணொலியை வெளியிட்டிருக்கின்றார். அந்த காணொலியில் எங்களுடைய சக தோழராக இருக்கக்கூடிய கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் என்னுடைய பிரச்சனைக்காக அவர் அவையில் எழும்பி எனக்காக அவர் பேசிய விடயங்கள் அவரை வியப்பாக பார்க்க வைத்தது என்கின்ற பதிவை அவர் வெளியிட்டிருக்கிறார் என்றால், இந்த இணைந்து பயணிக்கக்கூடிய ஒரு களம் சிங்களர்களை சிந்திக்க வைக்கும் என்பதைத்தான் நாம் இங்கு பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கின்றது. எப்படியாவது வைத்தியர் அர்ஜுனாவை நாடாளுமன்றத்தில் ஒட்டுமொத்தமாக பேசாமல் வைத்துவிட வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் சிங்கள ஆட்சியாளர்களும் அதற்கு களங்களை அமைத்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் எந்த சூழலிலும் தன்னுடைய கருத்துக்களை பின்வாங்காமல் தொடர்ச்சியாக மக்களுக்காக களத்தில் நின்று பேசிக்கொண்டிருக்கக்கூடிய வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் நாடாளுமன்றத்தில் ஒவ்வொரு நாளும் இன்னல்களை சந்தித்து கொண்டுதான் தன்னுடைய கருத்துக்களை பதிவிடுகிறார் என்பதுதான் ஒரு வருத்தமான பதிவு. சுமார் இருபத்தி ஏழாயிரம் மக்கள் வாக்களித்து எங்களுடைய குறைகளை நாடாளுமன்றத்தில் எடுத்துச் சொல்வதற்கு ஒருவர் தேவை என்கின்ற அடிப்படையில் போட்டியிட்டதில் வைத்தியர் அர்ஜுனா தான் நமக்கானவராக இருப்பார் என்கின்ற கணக்கீட்டில் அவரை வாக்களித்து வெற்றி பெற செய்து மக்கள் நாடாளுமன்றத்திற்கு அனுப்பியிருக்கிறார்கள். நாடாளுமன்றத்திற்கு அனுப்பியிருக்கக்கூடிய அவரை பேசுவதற்கு தடை செய்வதும், அவரை எப்படியாவது பல வழக்குகளில் சிக்க வைத்து அவரை அரசியல் களத்திலே ஒரு முடக்கி போடக்கூடிய களங்களை எடுத்து விடலாம் என்கின்ற செயல்பாடுகளும் இங்கு முன்னெடுக்கப்படுகிறது என்கின்ற விடயம் மிக மிக வருத்தமான ஒன்றாக இருக்கிறது என்பதைத்தான் நாம் இங்கு பார்க்க வேண்டியதிருக்கின்றது. இவர்கள் வைத்தியர் அர்ஜுனாவிற்கு எதிராக செயல்படவில்லை. இருபத்தி ஏழாயிரம் மக்கள் வாக்களித்த அந்த மக்களுக்கு எதிராக செயல்படுகிறார்கள் என்பதைத்தான் நாம் இங்கு பதிவு செய்ய வேண்டிய ஒன்றாக இருக்கின்றது. அரசு, அரசு இயந்திரங்கள், அரசு அதிகாரிகள் அல்லது ஊழல் செய்து கொண்டிருப்பவர்கள் இவர்கள் அனைவருமே கூட்டணி அமைத்து எப்படியாவது வைத்தியர் அர்ஜுனாவை எதிர்த்து ஓரங்கட்டி விடலாம் என்கின்ற கணக்கீட்டில் பயணித்து கொண்டு இருந்தாலும் வைத்தியர் அர்ஜுனா தன்னுடைய தெளிவான களங்களை முன்னிலைப்படுத்தி அவர் பயணிக்கக்கூடிய அந்த பயணங்கள் அவருக்கான வெற்றியை கையில் கொண்டு வந்து கொடுத்து கொண்டே இருக்கின்றது. கடந்த தேர்தலில் வைத்தியர் அர்ஜுனா ஒருவேளை இருபத்தி ஏழாயிரம் வாக்குகள் வாங்கி வெற்றி பெற்றிருக்கலாம். ஆனால் இனி வருகின்ற தேர்தலில் வைத்தியர் அர்ஜுனாவை எதிர்த்து நிற்கக்கூடியவர்கள் தனது வைப்பு தொகையை பெறுவார்களா என்கின்ற நிலைமைக்கு வைத்தியர் அர்ஜுனாவுடைய செல்வாக்கு மக்கள் மன்றத்திலே உயர்ந்திருக்கிறது. அதற்கு காரணம் வைத்தியர் அர்ஜுனா எந்த சூழலிலும் பின்வாங்காமல் மக்கள் சார்ந்த களத்திலே மிக தீவிரமாக அவர் சென்று கொண்டிருக்கக்கூடிய அந்த ஒரு நேர்மையான பார்வைதான். இதுவரை வைத்தியர் அர்ஜுனாவுடைய இரண்டு பிரச்சனைகளில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் கரங்களை கொடுத்து தன்னுடைய ஆதரவை தெரிவித்திருக்கின்றார். இந்த பிரச்சனையிலும் அவர் ஆதரவை தெரிவித்திருக்கின்றார். அவரை பாராட்டுவதற்கு நாம் கடமைப்படுகின்றோம். நன்றியுடன் இன்பா.